ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. வேண்டும். ஒருவன் முட்டாளா இருக்கிறான், அவன் பாவம் செய்கிறான், அநியாயம் அக்கிரமம் செய்கிறான், துன்மார்க்கம் செய்கிறான் என்றால் அவன் முட்டாள்தான். ஞானம் உள்ளவன் எவனும் தீய வழியில் நடக்க மாட்டான். புத்தி இல்லாததினால் பொல்லாத ஆவிகளின் செயல்களை கேட்டு துன்மார்க்கமாய் நடக்கிறான், ஒருவன் முட்டாளாய் இருக்கிறான் என்றால் அவனை புகழ்ந்து பேசக்கூடாது. அதனால் தீமைதான் விளையும். நன்மை உண்டாகும்படி நல்லோர்களை ஞானவான்களை புகழ வேண்டும், முட்டாள்களை புகழக்கூடாது.
நீதிமொழிகள் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்று முதல்.
கோடை காலத்தில் அதிகமாய் உஷ்ணமாய் இருக்கிற காலத்தில் பனி பெய்தால் அது மிகவும் வறட்சியை ஏற்படுத்தும். அது அப்படி பெய்யக்கூடாது. இப்படிப்பட்ட காலநிலை மாற்றமானது மிகவும் துன்பத்தை கொடுக்கும் மனிதனுக்கு, அது தகாது. அறுவடை காலத்தில் மழை. விவசாயம் செய்யும் பொழுது நிலத்தில் விதைப்பதற்கு முன்பு மழை தேவை, விதைத்த பின்பு மழை தேவைப்படும். வளர்ந்து செடியெல்லாம் வளர்ந்து அறுவடை செய்யும் பொழுது மழை பெய்யக்கூடாது. அது வரைக்கும் மழை பெய்யலாம். அறுவடையின் நேரத்தில் மழை பெய்தால் விளைந்த தானியங்கள் மழையில் நனைந்து வீணாகிவிடும். அதனால் அந்த நேரத்தில் அறுப்பு காலத்தில் மழை தகாது, மழை பெய்யக்கூடாது. அந்த நேரத்தில் பெய்தால் மிகவும் நஷ்டம் உண்டாகும். அதனால் அந்த நேரத்தில் மழையை விரும்ப மாட்டார்கள். அது போல மூடனுக்கு புகழ்ச்சி தகாது. ஒரு மூடனை புகழ்ந்தால் அதுவும் அப்படியா இருக்கிறது. மூடனுக்கு புகழ்ச்சி செய்தால் அவன் மிகுந்த அவன் ஏற்கனவே முட்டாள், அவன் இன்னும் அதிகமாய் முட்டாள்தனமாய் செயல்படுவான். அது கொஞ்சம் கூட பொருந்தாது. மூடனை அடக்கி வைக்க வேண்டும், புகழக்கூடாது என்பது இதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவன் முட்டாளாய் இருக்கிறான், அவன் பாவம் செய்கிறான், அநியாயம் அக்கிரமம் செய்கிறான், துன்மார்க்கம் செய்கிறான் என்றால் அவன் முட்டாள்தான். ஞானம் உள்ளவன் எவனும் தீய வழியில் நடக்க மாட்டான். புத்தி இல்லாததினால் பொல்லாத ஆவிகளின் செயல்களை கேட்டு துன்மார்க்கமாய் நடக்கிறான், ஒருவன் முட்டாளாய் இருக்கிறான் என்றால் அவனை புகழ்ந்து பேசக்கூடாது. அதனால் தீமைதான் விளையும். நன்மை உண்டாகும்படி நல்லோர்களை ஞானவான்களை புகழ வேண்டும், முட்டாள்களை புகழக்கூடாது. அடைக்கலான் குருவி பறந்து போவது போல, தகைவலான் குருவி பறந்து போவது போல. அடைக்கலான் குருவி, தகைவலான் குருவி என்பது குருவிகளின் வகைகள். அவைகள் பறந்து போகும் ஒரு இட ஒரு சில நொடிகளில் அடுத்த இடத்தில் பறந்து போய்விடும். இப்படி பறந்து போய்கொண்டே இருக்கும். அது ஒரு இடத்தில் நிலையாய் நிரந்தரமாய் நிற்காது. அது போல காரணம் இல்லாமல் இட்ட சாபமும் நமக்குள் நிலைத்திருக்காது. ஒருவர் நாம் எந்த குற்றமும் செய்யாதிருக்கும் பொழுது நமக்கு சாபமிட்டால் அந்த சாபம் பலிக்காது. அதனால் நாம் பயப்பட தேவையில்லை. நாம் ஒரு குற்றமும் செய்யாதிருக்கும் போது அடுத்தவர் எவ்வளவு சாபமிட்டாலும் என்ன செய்தாலும் அதை குறித்து நாம் கவலைப்பட தேவையில்லை. அது நமக்கு பலிக்காது. நாம ஒருவருக்கு தீங்கு செய்யாதிருக்கும் பொழுது நமக்கு எந்த துன்பமும் வராது. பிறர் சாபமிடும் போது அதனால் நமக்கு பாதிப்பு ஏற்படாது. குதிரைக்கு சவுக்கும் கழுதைக்கு கடிவாளமும் மூடனுடைய முதுகுக்கு பிரம்பும் ஏற்றது. குதிரையை நாம் வழிநடத்த வேண்டும் என்றால் அதை சவுக்கை வைத்து அடித்து அதை வழிநடத்துவார்கள். எந்த பக்கம் போக வேண்டும், எவ்வளவு வேகமாய் போக வேண்டும் என்று குதிரையின் மேல் ஏறி அல்லது வண்டியில் பூட்டி சென்றாலும் அப்படிதான் செல்வார்கள். சவுக்கை வைத்து குதிரையை ஆளுகை செய்து வழி நடத்தி செல்வார்கள். அதே போல கழுதைக்கு கடிவாளம் போட்டு அதை இழுத்து செல்வார்கள். அதே போல மூடனுடைய முதுகுக்கு ஏற்றது பிரம்பு. ஒருவன் முட்டாளா இருக்கிறான் என்றால் அவனுடைய செயல்களை வாயின் வார்த்தைகளால் நாம் அடக்கி வழி நடத்த முடியாது. முட்டாளை ஒரு அடி அடித்தால் தான் அவன் திருந்துவான். அடித்துதான் முட்டாளை திருத்த வேண்டுமே தவிர வாயின் சொற்களால் அவனை திருத்த முடியாது. புத்திமதிகளை கேட்க மாட்டான், கடிந்து கொள்ளுதலில் இருப்பான். அதனால் மூடனை அடித்து திருத்து என்று வேதம் சொல்லுகிறது. மூடனுடைய முதுகுக்கு ஏற்றது பிரம்பு. வித்தியாசமான இன்னொரு காரியமும் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. மூடன் ஏதாவது பேசுகிறான் என்றால் அவனுக்கு நாம் மறு உத்தரவு கொடுத்தால் அவன் அதை புரிந்து கொள்ள மாட்டான். அவனிடத்தில் மறு உத்தரவு கொடுக்காதே என்று வேதம் சொல்லுகிறது இந்த வசனத்தில். அதாவது முட்டாள் ஒரு வார்த்தை பேசுகிறான் என்றால் அவனுக்கு நாம் பதில் சொல்லிக் கொண்டு இருக்கக்கூடாது என்று சொல்லுகிறது. அப்படி நாம் பதில் சொல்லுவதனால் பிரயோஜனம் இல்லை. அப்படி நாம் பதில் சொன்னால் நாமும் அவனுக்கும் சமமாகி விடுவோம், அவனை போல நாமும் முட்டாளாகி விடுவோம் என்று பொருள். மூடன் பேசும் பேச்சுகளுக்கு நீ பதில் கொடுத்தால் நீயும் முட்டாளாவாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்த வசனத்தில் மூடனுடைய வார்த்தைக்கு பதில் கொடு, பதில் கொடுக்காமல் இருக்காதே. அப்படி நீ பதில் கொடுக்காமல் இருந்தால் அவன் என்ன நினைப்பான் என்றால் அவன் தன்னை ஞானி என்று நினைத்துக் கொள்வான், தான் செய்ததெல்லாம் சரி என்று நினைத்துக் கொள்வான். இவளுக்கு ஒன்றுமே தெரியவில்லை, எனக்கு தான் எல்லாம் தெரியும் என்று அவன் தன்னை ஞானியாக எண்ணிக்கொள்வான். அதனால் அவனுக்கு பதில் கொடு என்று சொல்லுகிறார் கர்த்தர். இதில் என்ன ஒரு காரியம், பதில் கொடுக்காதே என்று முதல் வசனமும் பதில் கொடு என்று அடுத்த வசனமும் சொல்லியிருக்கிறது. அப்படி என்றால் இதை எதை செய்வது, என்ன பண்ணுவது என்றால் இதில் ரகசியம் என்னவென்றால், இதன் ஆழ் கருத்து என்னவென்றால், மூடனோடு பேசி அவனிடத்தில் பதில் கொடுத்தும் நாம் வெல்ல முடியாது, பதில் கொடுக்காமல் இருந்தாலும் அவனோடு வெல்ல முடியாது. முக்கியமாக அப்படிப்பட்டவர்களிடம் பேசாமல் இருப்பதே நல்லது என்பது பொருள். அவர்களோடு சேர்ந்திருப்பதும் அவர்களோடு பழகாமல் இருப்பதும் ஒதுங்கி இருப்பதுமே நமக்கு நல்லது. மூடனுடைய பேச்சுக்கு பதில் கொடுத்து கொண்டும் இருக்க முடியாது, பதில் கொடுக்காமலும் இருக்க முடியாது. அப்படி என்றால் அவன் பேச்சை கேட்காமல் இருப்பதே நமக்கு நல்லது. இதுதான் வழி. ஒரு மூடன் இருக்கிறான், முட்டாள், அவன் அறிவில்லாதவனா இருக்கிறான். அவனிடத்தில் ஒரு செய்தி சொல்லி அடுத்தவருக்கு அனுப்புகிறோம் என்றால் அது எப்படி இருக்கிறது என்றால் நம் கால்களை நாமே வெட்டி கொள்வது போல இருக்கிறதா. நம் கால்களை நாமே வெட்டி கொண்டால் அது நம்மால் நடக்க முடியாது, நமக்கு நாமே நஷ்டத்தை ஏற்படுத்திக் கொள்கிறோம். அது போல முட்டாள் கையில் செய்தி அனுப்புவதும் நம்மை நாமே நஷ்டப்படுத்திக் கொள்வதும் ஒன்று. அப்படி என்றால் மிகுந்த நஷ்டம் உண்டாகும். முட்டாளிடத்தில் எந்த செயலையும் செய்ய சொல்லக்கூடாது. அவர்களிடத்தில் எந்த வேலையும் நம்மால் வேலையையும் நம்மால் வாங்க முடியாது. அவர்களிடத்தில் செய்தி சொல்லி அனுப்பக்கூடாது. அதனால் நமக்கே நஷ்டம் உண்டாகும். மாற்றுத்திறனாளிகள், கால்கள் பாதிக்கப்பட்டிருக்கிற மாற்றுத்திறனாளிகள் நடக்கும் பொழுது சற்று விந்தி விந்தி நடப்பார்கள். அவர்களுடைய கால் பலவீனமாய் இருப்பதினால் மெதுவாக நிறுத்தி நிறுத்தி நடப்பார்கள். அதுபோல மூடனுடைய வாயில் இருக்கிற பழமொழியாய் இருக்கிறது. ஒரு முட்டாள் இருக்கிறான் என்றால் அவன் சொல்லும் பழமொழி திக்கி திக்கி வரும். முழுமையாக சீராக அவனால் சொல்ல முடியாது. முட்டாளால் ஒரு பழமொழியை கூட சொல்ல முடியாது முழுமையாய். அவன் பேச்சில் பழமொழி இருக்கும், ஆனால் அது திக்கி திக்கி வரும், திணறுதலாய் வரும், தெளிவாய் இருக்காது. ஒரு முட்டாள் இருக்கிறான் என்றால் அவனுக்கு நாம் மரியாதை கொடுக்க கூடாது. முட்டாளுக்கு மரியாதை கொடுத்தால் அது எப்படி இருக்கிறது என்றால் கவனில் கட்டப்பட்ட கல்லை போல் இருக்கிறது. கவனில் கல்லை வைத்தால் அது அடிக்கும் பொழுது மிக தூரத்தில் சென்று எதிரே அடித்து விட்டு வரும். அதுபோல முட்டாளுக்கு மரியாதை கொடுத்தால் அவன் மிகப்பெரிய தீங்கை செய்வான், பிறர்க்கு தீங்கு செய்வான் என்பது பொருள். முட்டாளுக்கு மரியாதையும் கொடுக்க கூடாது. முட்டாளை நம்பி ஒரு வேலையும் சொல்ல முடியாது. முட்டாளுக்கு புகழவும் கூடாது. இதெல்லாம் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற பாடமாயிருக்கிறது. மூடனிடத்தில் ஒரு பழமொழி கிடைத்தால், மூடனுக்கு பழமொழி தெரிந்துவிட்டால் அதை எப்படி பயன்படுத்துவான் என்றால், வெறியன் கையில் அகப்பட்ட முல்லை போல் இருக்கிறது. ஒரு வெறி பிடித்தவன் இருக்கிறான், அவன் கையில் முள் கிடைத்தால் அவன் தன்னையும் கீறிக்கொள்வான், மற்றவர்களையும் அந்த முள்ளால் கீறி விடுவான். அதுபோல வெறியன் கையில் அகப்பட்ட முல்லை போல் இருக்கிறது. அந்த பழமொழியை, முட்டாளுக்கு தெரிந்த பழமொழியை அவன் அதை தவறாக பயன்படுத்துவான். அந்த பழமொழியை அப்படியே தவறாக தவறான காரியத்துக்கு சொல்வான். நல்லதற்கு சொன்ன பழமொழியை அவன் தவறாக சொல்வான். அதாவது ஒரு உதாரணத்திற்கு, மின்னுவதெல்லாம் பொன்னல்ல என்று சொல்லுவோம். பளபளப்பாய் இருக்கிறதெல்லாம் தங்கம் என்று நினைத்து விடக்கூடாது. சரியாய் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லப்படும் பழமொழி. இதை அவன் எப்படி பயன்படுத்துவான் என்றால், அதே முட்டாளிடத்தில் இந்த பழமொழியை சொன்னால் உண்மையான தங்கத்தை கூட அவன் எடுத்து மின்னுவதெல்லாம் பொன்னல்ல என்பான். அது எவ்வளவு பெரிய முட்டாள்தனமாய் இருக்கிறது. அவன் அப்படித்தான் சொல்லுவான். இதைதான் வேதம் அப்படி சொல்லுகிறது. முட்டாளிடத்தில் கிடைத்த பழமொழியும் பிரயோஜனப்படாது, அதை தவறாக தான் அவன் பயன்படுத்துவான். பலத்தவன் பணத்தினாலும் சரீர பலத்தினாலும் அந்தஸ்திலும் உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடியவர் பலத்தவன் என்று சொல்லலாம். அப்படிப்பட்டவர்கள் மூடனையும் வேலை வாங்குவார்களாம், முட்டாளையும் வேலை வாங்கி விடுவார்கள். அவர்களால் எல்லோரையும் அவர்களை வழிநடத்தி கொண்டு போக முடியும். அதாவது ஆள்பலம், சரீர பலம் மற்றும் ஒரு ஐஸ்வர்யவான், ஒரு பதவி, ஒரு மிகப்பெரிய அந்தஸ்தில் இருப்பவர்கள். இப்படிப்பட்டவர்கள் முட்டாளையும் அடக்கி ஆண்டு கொண்டு போய் விடுவார்கள். அடங்காமல், யாருக்கும் அடங்காமல் மீறி நடக்கிறவர்களை கூட கொண்டு வந்து வேலை வாங்கி அவர்களிடத்திலும் வேலை வாங்கி அவர்களை அடக்கி ஆள அவர்களால் முடியும். அதாவது அந்தஸ்தில் இருப்பவர்கள், பெரியவர்கள், பலத்தவர்களாய் இருப்பவர்களால் இப்படி செய்ய முடியும். நாயானது தான் கக்கினதை மீண்டும் சாப்பிட செல்லும். அது போல முட்டாளும் தான் விட்டு வந்த மூடத்தனத்தை மீண்டும் செய்ய போவான். ஒரு முட்டாள் அவனை எவ்வளவுதான் புத்திமதி சொல்லி திருத்தி அவனை கொண்டு வரலாம் என்று நினைத்தாலும் அவன் தன் மூடத்தனத்திற்கே திரும்பி போவான். நாயை போன்ற குணமுள்ளவன் முட்டாள் என்று வேதம் சொல்லுகிறது. அவன் பாவத்தை விட்டும் அநியாயத்தையும் அக்கிரமத்தையும் விட்டும் துன்மார்க்கத்தை விட்டும் வரமாட்டான். வந்தாலும் மீண்டும் போய்விடுவான். அவனே முட்டாள். தன் பார்வைக்கு ஞானியாய் இருக்கிற ஒரு மனிதனை கண்டால் அவனை நம்புவதை விட மூடன் பேரில் நம்பிக்கையாய் இருப்பது நலம். ஒருவன் தன்னைத்தான் ஞானி என்று நினைக்கிறான் என்றால் அவன் மூடனை விட மிகவும் மோசமான நிலையில் இருப்பவன் என்று பொருள். நம்மை நாமே ஞானி என்று எண்ணக்கூடாது. கர்த்தர் அதை விரும்புவதில்லை. கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். ஞானத்தையும் அவர்தான் நமக்கு கொடுக்கிறார் என்பதை புரிந்து கொள்வோம். நம்மை நாமே ஞானி என்று எண்ணக்கூடாது. அது மகா மோசமான நிலை. முட்டாளை கூட நம்பலாம், ஆனால் ஞானியை நம்ப முடியாது என்றால் முட்டாளை நம்பினாலும் ஒரு காரியம் நடக்காது. அப்படி இருக்க அவனை விட மோசமானவன் தன்னைத்தானே ஞானி என்று எண்ணுகிறவன். நம்மை ஞானி என்று கர்த்தர் சொன்னால்தான் அது சரி. யோபையாவை குறித்து கர்த்தர் சொன்னது போல இவன் உத்தமன், இவன் ஞானி என்று கர்த்தர் தான் நம்மை குறித்து சொல்ல வேண்டும். நாம நம்மை நாமே ஞானி என்று எண்ணக்கூடாது. கற்றது கையளவு என்று சொல்வார்கள். நாம் அறிந்தது நமக்கு நம்முடைய சின்ன இருதயத்திற்கும் நம்முடைய சின்ன மூளைக்கும் உட்பட்டதே. அதனால் நாம் கொஞ்சம் தான் கற்றிருக்கிறோம். நம்மை பெரிய ஞானி என்று நினைக்க கூடாது. ஒரு சோம்பேறி வேலைக்கு செல் என்றால் செல்ல மாட்டான். அவன் அதற்கு என்ன காரணம் சொல்லுவான் என்றால், வீதியில் நான் நடந்து சென்றால் அங்கு சிங்கம் இருக்கும் என்று சொல்லுவான். சோம்பேறி வீதியிலே போனால் சிங்கம் இருக்கும், வீதியின் நடுவிலே சிங்கம் இருக்கும், நான் போக மாட்டேன் என்று வீட்டிலேயே படுத்து தூங்குவான். அவன்தான் சோம்பேறி. சோம்பேறி தன் மனதில் சோம்பேறித்தனம் இருக்கும் பொழுது அவன் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிக்கொண்டு, வீதியில் சிங்கம் இருக்க போவதில்லை, அப்படி இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு வேலை செய்யாமல் தப்பிப்பதற்கு, ஏமாற்றுவதற்கு, சோம்பேறித்தனமாய் வாழ்வதற்கு அவன் சொல்லும் காரணமாய் இருக்கும். ஏதாவது காரணத்தை சொல்லிக்கொண்டு வேலை செய்யாமல் இருப்பார்கள். அவர்களே சோம்பேறிகள். வீட்டில் கதவு இருக்கும். கதவானது ஒரு பக்கத்தில் கீழ்ப்பக்கத்தில் ஆடிக்கொண்டிருக்கும். ஒரு பக்கம் சேர்ந்திருக்கும் சுவற்றோடு இன்னொரு பக்கம் திறப்பது போல வைத்திருப்போம். அது போல எப்படி கீழ்ப்பக்கத்தில் கதவு நிலைத்திருந்து ஆடிக்கொண்டிருக்கிறதோ, கதவு எப்படி ஒரு பக்கத்தில் சுவற்றில் ஆடிக்கொண்டிருக்கிறதோ, அது போல சோம்பேறியும் தன் படுக்கையில் ஆடிக்கொண்டிருப்பான். அவனுடைய இடம் படுக்கையா இருக்கும். அவன் நேசிப்பது, அதிகமாய் நேசிப்பது படுக்கையா இருக்கும். எப்பொழுதும் சாப்பிட வேண்டும், தூங்க வேண்டும் என்று இப்படியே இருப்பான். அவனுக்கு பேர் தான் சோம்பேறி. சோம்பேறி இன்னொரு காரியத்தையும் செய்வான். அதாவது தன் தட்டில் இருக்கிற சாப்பாட்டை சாப்பிடுவதற்கு கையை வைப்பான். அதை எடுத்து தன் வாயில் வைத்து கொள்ள சோம்பேறித்தனப்படுவானாம். கையில் கொண்டு வந்து கொடுத்தாலும் அதை எடுத்து சாப்பிடுவதற்கு, கையில் இருக்கிற பொருளை வாயில் வைத்து சாப்பிடுவதற்கு கூட சோம்பேறித்தனப்படுவானாம். அதாவது யாராவது ஊட்டி விட்டால் பரவாயில்லை என்று நினைப்பானாம். அப்படிப்பட்டவனே சோம்பேறியா இருக்கிறான். இப்படிப்பட்ட காரியங்கள் நம்மிடத்தில் இருக்கிறதா என்று நாம் ஆராய்ந்து பார்த்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் தூக்கத்தை விரும்புகிறவர்களாய் நாம் இருக்கிறோமா? அப்படி என்றால் நாம் சோம்பேறி என்று பொருள். எப்பொழுதும் நாம் சாப்பிடக்கூட சோம்பேறித்தனப்படுகிறோமா? அஹ் சாப்பிடும் நேரத்தில் கூட நாம் ஏதாவது செல்போன் பார்த்து கொண்டு, டிவி பார்த்து கொண்டு சரியாக உட்கார்ந்து சாப்பிடக்கூட யோசிக்கிறோமா என்றால் அதுவும் மகா பெரிய நாம் சோம்பேறி என்பதற்கு அடையாளமா இருக்கிறது. இப்படிப்பட்ட காரியங்கள் நம்மிடத்தில் இருக்கக்கூடாது. அதை விட்டு விலக வேண்டும். புத்தியுள்ள பதில் சொல்லக்கூடிய ஏழு பேர் இருக்கிறார்கள். நல்ல புத்திசாலிகளா இருக்கிறார்கள். எதை கேட்டாலும் நல்ல பதிலை கொடுக்கிற ஏழு பேரை விட, ஏழு பேரின் ஞானத்தை விட தன்னை ஞானியாக ஒரு சோம்பேறி நினைப்பானாம். தன்னைத்தான் ஞானி என்று நினைத்துக் கொள்வான். எனக்கு எல்லாம் தெரியும். ஏழு பேர் புத்திசாலிகள் சொன்னால் கூட அதை ஏற்றுக்கொள்ள மாட்டான்.
தன்னை தானே ஞானி என்று சொல்வான். அவனுக்கு பெயர்தான் சோம்பேறி என்று வேதம் சொல்லுகிறது. அவன் சோம்பேறியானவன் தன்னை தானே ஞானி என்று நினைத்துக் கொள்கிறான். எனக்கு எல்லாம் தெரியும், நான் ஞானி, நான் சகலமும் அறிந்தவன், ஏழு பேர் புத்தி சொன்னாலும் எனக்கு அது தேவையில்லை, நான் சகலமும் அறிந்தவன் என்று சொல்வானாம். அப்படிப்பட்டவர்களாய் நாம் இருக்கக்கூடாது. எப்பொழுதும் கேட்கிறதற்கு தீவிரமாயும் பேசுகிறதற்கு தாமதமாயும் இருக்க கடவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அதை கவனமாய் வைத்துக் கொள்வோம். யார் எதை சொன்னாலும் கேட்பதற்கு அதிக ஆவலுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். பேசுவதற்கு யோசித்து தாமதமாக பேச வேண்டும். அதுவே சிறந்த வாழ்க்கை முறை என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இப்படி நாம் எப்படி பேச வேண்டும், எப்படி செயல்பட வேண்டும், நம் வாழ்க்கை எப்படி சரியாக இருக்கும், என்னவெல்லாம் செய்ய வேண்டும், செய்யக்கூடாது என்ற ஆலோசனைகள் நீதிமொழிகள் புஸ்தகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வேத வசனங்களை நாம் கற்றறிந்து அதை பின்பற்றி நம் வாழ்க்கையை சிறப்பாக வாழலாம். சமாதானமுடனும் பரிசுத்தமாகவும் வாழலாம். கர்த்தருடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதற்கான வழியையும் கற்றுக்கொள்ளலாம்.
மற்றவர்களிடம் எப்படி பழகுவது, எப்படி பிறரை நம்புவது, யாரை நம்பலாம், யாரை நம்பக்கூடாது, யாரை புகழலாம், யாரை புகழக்கூடாது, இப்படி எல்லாவித காரியங்களையும் அன்றாட வாழ்க்கைக்கு நமக்கு தேவையான ஞானத்தையும் விவேகத்தையும் நமக்கு கொடுப்பது நீதிமொழிகள் புஸ்தகமாய் இருக்கிறது. வேத புத்தகம் சகல ஞானத்தையும் போதிக்கிறது. நீதிமொழிகள் அன்றாட காரியங்களை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. ஒவ்வொரு செயலையும் மிக துல்லியமாக உவமைகளோடு தெளிவாக நமக்கு புரிய வைக்கிறது. இப்படிப்பட்ட நல்ல பாடமாக நீதிமொழிகள் புஸ்தகம் இருக்கிறது. இதை படித்து அறிந்து கொண்டு நம் வாழ்க்கையில் பின்பற்றி சிறந்த வாழ்க்கையை, செழிப்பான வாழ்க்கையும் சமாதானமுள்ள வாழ்வையும் வாழலாம். நாம் வழியே நடந்து போய் கொண்டிருக்கிறோம். அப்பொழுது இருவர் ஏதோ சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நமக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள் யாரோ இருவர் ஏதோ பிரச்சனைகளுக்குள் சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதில் போய் நாம் தலையிடக்கூடாது. அப்படி அவர்களுக்குள் இருக்கிற பிரச்சனைகளை நாம் நியாயம் தீர்க்க நடுவிலே போகக்கூடாது. அதை பார்த்தாலும் நாம் அமைதியா இருக்க வேண்டும். என்னவென்றால் என்ன நடந்தது, யார் எப்படிப்பட்டவர்கள் என்று நமக்கு எதுவுமே தெரியாது. அப்படி இருக்க அவர்கள் பிரச்சனையில் போய் நாம் தலையிடக்கூடாது. அப்படி செய்தால் அதன் விளைவு எப்படி இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அதாவது தெருவிலே போகிற நாயை காதை பிடித்து இழுத்தால், தெருவிலே ஒரு நாய் சென்று கொண்டிருக்கிறது என்றால் அதை காதை பிடித்து இழுத்தால் அது எவ்வளவு நமக்கு ஆபத்தானது, அது நமக்கு எவ்வளவு ஆபத்தானதோ அது போல இந்த காரியமும் இருக்கிறது. ஏனென்றால் அமைதியாக சென்று கொண்டிருக்கிற நாயை காதை பிடித்து இழுத்தால் அது உடனே நம்மேல் பாய்ந்து கடித்து விடும். அது போலதான் இருவர் சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறார், நமக்கும் அதற்கும் சம்பந்தமில்லை என்று சொல்லும் போது அந்த விஷயத்தில் போய் நாம் தலையிடக்கூடாது. இது ஆபத்தை கொண்டு வரும். இதெல்லாம் நம் அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான விவேகமான வார்த்தைகள், ஞானமான சொற்களாய் இருக்கிறது, விஷயங்களாய் இருக்கிறது. அதாவது ஒரு பைத்தியக்காரன் இருக்கிறான். அவன் கொல்லி கட்டைகளை, எரிகிற நெருப்பு கட்டைகளை எடுத்து எறிகிறான். ஆபத்தான ஆயுதங்களை, கொல்லக்கூடிய அம்பு, போன்ற பலமான கூர்மையான ஆயுதங்களை அவன் தூக்கி எறிகிறான் என்றால் அவன் பைத்தியக்காரன், சுயநினைவு இல்லாதவன். அப்படிப்பட்டவன் அவன் அப்படி செய்தால் அதன் பாதிப்பு எப்படி இருக்கும்? மிகவும் நமக்கு ஆபத்தா இருக்கும். அப்படிப்பட்ட இடத்தில் நாம் இருக்கக்கூடாது, உடனே ஓடி வந்து விடுவோம் அல்லவா? அது போல அவனுடைய செயல்கள் எவ்வளவு ஆபத்தானதோ அது போல தன் அடுத்தவனை, தனக்கு அடுத்தவனை, தன்னுடன் இருக்கக்கூடிய நண்பர்கள், சகோதரர்கள், குடும்பத்தார் யாருக்காய் இருந்தாலும் தனக்கு அடுத்தவனை வஞ்சித்து அவர்களை ஏமாற்றி விட்டு ஏதாவது தீமை செய்துவிட்டு தன்னுடன் இருப்பவர்களை, தன்னை நம்பி இருப்பவர்களுக்கு தீமை செய்துவிட்டு நான் விளையாட்டுக்கு செய்தேன் என்று சொல்லுவார்கள் சிலர். இப்படி செய்வார்கள். வேண்டுமென்றே தீவினை செய்துவிட்டு நான் சும்மா விளையாட்டுக்காக செய்தேன் என்று சொல்வார்கள். அப்படி சொல்லுகிறவர்களும் ஒன்றுதான். பைத்தியக்காரன் கையில் இருக்கிற கொல்லிக்கட்டையும் ஆயுதங்களும் எவ்வளவு ஆபத்தானதோ அது போல தன் கூட இருக்கிறவர்களை வஞ்சித்து ஏமாத்துகிறவனின் நிலையும் இருக்கிறது. அவன் மிகுந்த தண்டனைக்குள்ளாவான் என்பது பொருள். இப்படியெல்லாம் செய்துவிட்டு நான் விளையாட்டுக்கு செய்தேன் என்று சொல்வானாம். அவனை பொறுத்தவரை அவன் மிகப்பெரிய திறமைசாலி என்று நினைத்து கொண்டிருப்பான். ஆனால் அவனுக்கு திரும்பி பதில் கிடைக்கும் போதுதான், அதற்குரிய நியாய தீர்ப்பை பெறும் பொழுது, அந்த மனிதர்கள் அவனை அடிக்கும் பொழுது, அவனை துன்புறுத்தும் போதுதான் அதன் அருமை புரியும். அவன் செய்த தீவினை எவ்வளவு கொடுமையானது என்பது. அவனுக்கு ஆபத்து வரும், அதுவே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவருக்கு தீங்கு செய்துவிட்டு நான் விளையாட்டுக்கு செய்தேன் என்றெல்லாம் சொல்லக்கூடாது. எந்த ஒரு காரியத்தையும் செய்தாலும் பிறர் சரீரத்தையோ மனதையோ பிறர் பொருளையோ பாதிக்கக்கூடியதாக, தீமை செய்யக்கூடியதாக இருக்கக்கூடாது. நன்மை செய்து பழக வேண்டும். விளையாட்டுக்கென்றாலும் அப்படி செய்யக்கூடாது. பிறரை பாதிக்கக்கூடிய எந்த செயலையும் நாம் செய்யக்கூடாது. செய்துவிட்டு விளையாட்டுக்கு செய்தேன் என்று சொல்லக்கூடாது. அதே விளையாட்டை நம்மேல் அவர்கள் விளையாடி விடுவார்கள். அதன் பின்பு அதன் பின்பு ஆபத்தை சந்திக்க நேரிடும். நாமே நமக்கு ஆபத்தை வரவழைத்து கொண்டதாக மாறும். அடுப்பில் விறகு எரிந்து கொண்டிருக்கிறது என்றால் அந்த விறகு தீர்ந்து போனால், எரிபொருள் தீர்ந்து போகும்போது அந்த அடுப்பு அணைந்து போகும். அது போல கேஸ் அடுப்பு இருக்கிறது என்றால் கேஸ் தீர்ந்து போனால் அடுப்பு அணைந்து போகும். அது போல கோல் மூட்டுகிறவன் இல்லாமல் சண்டை ஓய்ந்து போகும். கோல் சொல்லுகிறவன் இல்லாமல் இருந்தால் சண்டை முடிந்து போகும். எந்த இடத்தில் சண்டை ஏற்படுகிறது என்றாலும் கோல் சொல்லுகிறவன், புறம் கூறுகிறவன், அவதூறு சொல்லுகிறவன் இருக்கிறான் என்ற பொருள். யாரோ சொல்லிக் கொடுத்துதான் சண்டை மூட்டிக் கொண்டு இருக்கிறார்கள். சில இடங்களில் குடும்பங்களில் சண்டை வந்து கொண்டே இருக்கும். சில நிறுவனங்களில் அடிக்கடி சண்டை வரும். இதற்கெல்லாம் காரணம் கோல் சொல்லுகிறவர்களே காரணம். வேண்டுமென்றே சண்டையை தூண்டிவிட்டு யாரோ வேடிக்கை பார்க்கிறார்கள் என்று பொருள். வேதம் அப்படிதான் சொல்லுகிறது. கோல் சொல்லுகிறவன் இல்லாவிட்டால் சண்டை முடிந்து போகும் என்று. கரிகள், அதாவது விறகு எரிக்கப்பட்ட பின்பு இருக்கக்கூடிய கருப்பான அந்த கரி துண்டுகள் அடுப்பு எரிப்பதற்கு நன்றாக பயன்படும். அது நல்ல ஒரு அனலை கொடுக்கும், தழலை கொடுக்கும், அக்னியை கொடுக்கும். சமைப்பதற்கு, வேற வேலைகள் செய்வதற்கு நல்ல அக்னியை கொடுக்கும் கறி துண்டுகள். விறகு நெருப்பை கொடுக்கும். அது நல்ல விறகாய் இருக்கும் பொழுது நல்ல அனலை கொடுக்கும். விறகு எரிய வைத்து நாம் வேலைகளை செய்து கொள்ளலாம், சமைக்கலாம், மற்ற காரியங்களை செய்யலாம். இப்படி அது எப்படி பயன்படுகிறதோ, விறகும் கரித்துண்டும் எரிகிற நெருப்புக்கு எப்படி பயன்படுகிறதோ, அது போல வாது பிரியன் சண்டைகளை மூட்டுவதற்கு பிரியப்படுகிறான். வாக்குவாதம் செய்வதில் விருப்பம் உள்ளவன் வாது பிரியன் என்றால் எப்பொழுதும் எதையாவது பேசி வம்பு பண்ணுவது பழக்கமாய் கொண்டவன் எவன் இருக்கிறானோ அவன் வாது பிரியன் இருக்கிற இடத்தில் சண்டை மூழும். வாது பிரியன் சண்டைகளை மூட்டுவதற்கு ஏதுவானவன். கறி துண்டையும் விறகையும் வைத்து அடுப்பை எரிக்கலாம், அனல் மூட்டலாம், அடுப்பு எரியும். அது போல வாது பிரியனாய் இருக்கிறவன் அவன் பயன்படுத்தப்படுவான். சண்டை மூட்டுவதற்கு அவன் பயன்படுவான். சண்டை மூட்டியே பழக்கப்பட்டவன். இப்படி சண்டைகளை தூண்டி விடுகிற பொல்லாத குணங்கள் நம்மிடத்தில் இருக்கக்கூடாது. எப்பொழுதும் அமைதியை விரும்புகிறவர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களே கர்த்தருடைய பிள்ளைகள். கர்த்தருடைய பிள்ளைகள் எப்பொழுதும் கோல் மூட்டுவது, சண்டை போடுவது, சண்டை பிறருக்கு சண்டை மூட்டி விட்டு வேடிக்கை பார்ப்பது, இப்படிப்பட்ட காரியங்களை செய்யக்கூடாது. அது கர்த்தருக்கு முன்பாக மிகவும் கோபத்தை உண்டு பண்ணும். அதனால் நியாயத்தீர்ப்பு வரும், தண்டனை வரும். கோல்காரனுடைய வார்த்தைகள் விளையாட்டு போல இருக்கும். கோல் மூட்டுகிறவன் விளையாட்டு போல பேசிவிடுவான். சாதாரணமாக விளையாட்டு போல சொல்லிவிட்டு போய்விடுவான். ஆனால் அது உள்ளத்தில் அம்பை போல தைக்கும். அவைகள் மனதிற்குள் தைத்து விடும். ஆழமான வார்த்தைகளை பேசுவார்கள், விளையாட்டு போல சொல்லிவிட்டு போய்விடுவார்கள். இதுதான் கோல் மூட்டுகிறவர்களுடைய குணமாய் இருக்கிறது. நேச அனலை காட்டக்கூடிய தீய நெஞ்சம், கெட்ட எண்ணம் உள்ள மனிதர்களாய் இருப்பார்கள். ஆனால் அவர்கள் அன்பொழுக பேசுவார்கள், அன்பாய் பேசுவார்கள், அப்படியே உருகுவார்கள், நம்மேல் உயிரையே விட்டு விடுவார்கள் நமக்காக என்பது போல உருகி பேசுவார்கள், கனிவாய் பேசுவார்கள், அன்பொழுக பேசுவார்கள். அப்படிப்பட்டவர்கள் உள்ளத்தில் ஆனால் தீய எண்ணம் வைத்திருப்பார்கள். எப்படி இவளை கொன்று போடலாம் என்று நினைப்பார்கள். அந்த அளவுக்கு தீய எண்ணம் இருக்கும். ஆனால் பேசும் பொழுது அன்பொழுக பேசுவார்கள். அப்படிப்பட்டவர்கள் எதற்கு சமம் என்றால் மண் ஓட்டை எடுத்து வெள்ளி பூச்சு பூசியதற்கு சமம். அவர்கள் வெளியில் பேசுவது அன்பான பேச்சா இருக்கிறது, வெள்ளி பூச்சு பூசப்பட்டது போல. ஆனால் உள்ளத்திலே அவர்கள் தீய எண்ணமுடையவர்கள், மண் ஓடுகளை போன்றவர்கள். உடைந்து விடும் மண் ஓடு, எதற்கும் பயன்படாது, உடனே உடைந்து விடும். அது போல அவர்கள் வேஷதாரிகள் என்று வேதம் சொல்லுகிறது. இப்படிப்பட்டவர்களை நம்பக்கூடாது, அவர்கள் பேச்சை கேட்கவும் கூடாது, நம்பவும் கூடாது. அது நமக்கு பாதுகாப்பு.
பகைஞன், எதிரியானவன் தன் மனதிலே பகையை மறைத்துக் கொள்கிறான். மனதில் பகையை மறைத்து கொண்டு, கபடத்தை தன் மனதில் மறைத்து கொண்டு உதடுகளில் சூது பேசுகிறான். நம்முடைய எதிரியானவன் கபடமாய், அவன் மனதில் வஞ்சகம் இருக்கிறது, நம்மை எதிர்க்கிற எண்ணம் இருக்கிறது, நம்மேல் கசப்பு வெறுப்பு இருக்கிறது, கபடம் இருக்கிறது. ஆனால் அதை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் மனதில் மறைத்து கொண்டு சூதாக பேசுவான். உள்ளத்தில் ஒன்று வைத்து புறத்தில் ஒன்று பேசுவது, அதாவது நம்மை வீழ்த்துவதற்கான திட்டம் அவன் வைத்திருப்பான், அதை பேசுவான். ஆனால் அதை நம்மிடத்தில் சொல்லும் பொழுது அது நமக்கு நன்மை ஏற்படும்படி அவன் யோசித்தது போல சொல்லுவான். நமக்கு நன்மை செய்வது போல நினைத்து அப்படியாக சொல்லி நமக்கு தீமை செய்து விடுவார்கள். இப்படிப்பட்ட கபடதாரிகளை நம்பக்கூடாது. ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். எதிரிகளை நம்பக்கூடாது. நான் திருந்தி விட்டேன், உன்மேல் அன்பாயிருக்கிறேன் என்று சொன்னாலும் நாம் நம்பிவிடக் கூடாது. ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். உன் எதிரியாய் இருப்பவனை நீ நம்பாதே. அவன் இதமாய் பேசினாலும் அவன் இருதயத்தில் ஏழு அருவருப்புகள் இருக்கும். திடீரென்று எந்த காரணமும் இல்லாமல் ஒரு மனிதன் மனம் மாறிவிட்டான் என்று சொன்னால், நான் மாறிவிட்டேன், நான் திருந்தி விட்டேன் என்று சொன்னால் நம்பக்கூடாது. அவன் மனதில் ஏழு அருவருப்புகள் இருக்கும். அவன் நம்மை வீழ்த்துவதற்காக அவன் அப்படி பொய் சொல்லிக் கொண்டிருப்பான். நம்பிவிடக் கூடாது. பகையை வஞ்சகமாய் மறைத்து வைக்கிறவன் எவனோ, தன் மனதில் பகையை மறைத்து வைத்துக் கொண்டு வெளியில் நல்லவன் போல நண்பனை போல நம்மிடம் பழகி கொண்டிருந்தால் அப்படிப்பட்டவர்களுடைய ரகசியங்களை சபையிலே வெளிப்படுத்தப்படும். அது ஒரு நாள் வெளிப்பட்டு விடும். கர்த்தர் வெளிப்படுத்தி விடுவார். அவர்கள் பலர் கூடியிருக்கும் இடத்தில் அவர்கள் வெளிப்படுத்தப்படுவார்கள். அது தெரிந்துவிடும். எப்படியாவது அவர்கள் வாயினாலேயே அவர்கள் பேச்சிலிருந்தே வந்துவிடும். படுகுழியை வெட்டுகிறவன் அந்த குழியில் தானே விழுவான். பிறருக்கு படுகுழியை வெட்டுகிறவன், பிறருக்கு தீங்கு செய்ய நினைக்கிறவன், அவன் நினைத்து அவன் ஏற்பாடு செய்தால் அதில் அவனே விழுவான். ஆமானை போல ஆமான் தூக்குமரம் செய்வித்தான் மொர்தெகாய்க்கு. கடைசியில் மறுநாளே அதே தூக்கு மரத்தில் ஆமானே தூங்கினான். அவன் செய்த தூக்குமரம் அவனையே தூக்கிலிட பயன்படுத்தப்பட்டது. இப்படி நடக்கும். அதனால் எப்பொழுதும் அடுத்தவருக்கு குழி வெட்டவும் தீங்கு செய்யவும் நினைக்க கூடாது. அவன் வெட்டின குழியில் அவனே விழுவான் என்று வேதவசனம் சொல்லுகிறது. எப்பொழுதும் நாம் நன்மை செய்கிறவர்களாய் இருந்தால் நன்மையே நமக்கு திரும்பி வரும். நாம் பிறருக்கு தீமை செய்ய நினைத்தால் அந்த தீமை நமக்கே திரும்பி வந்துவிடும். எதை கொடுக்கிறோமோ அதுதான் திரும்பி வரும் என்பதே இந்த வசனத்தின் பொருளாய் இருக்கிறது. கல்லை புரட்டுகிறவன் அவன் மேலே கல் திரும்பி விழும். எதை நாம் செய்கிறோமோ அதுவே நமக்கு திரும்பி வரும் என்பது இதன் பொருள். ஆதலால் நாம் நன்மையை செய்து நம் எதிரியாய் இருந்தாலும் அவர்களுக்கும் நாம் நன்மை செய்து பழக்கப்பட்டு விட்டால், எல்லோருக்கும் நன்மை செய்யும் குணம் வந்துவிட்டால் நமக்கு நன்மையே நடக்கும். கர்த்தர் நம்மை பாதுகாத்துக் கொள்வார். அவருடைய கிருபை மகா பெரியது. கர்த்தர் நல்லவர், அதே போல நம்மையும் நல்லவர்களாக இருக்க சொல்லுகிறார். அவர் வார்த்தையை கேட்டு நடப்போம், அதுவே நமக்கு சிறந்ததாய் இருக்கிறது. கள்ள நாவு தன்னால் கிளேசப்பட்டவர்களை பகைக்கும். கள்ள நாவு பகைக்கும். வாயின் வார்த்தைகளில் ஏமாற்று போய் பித்தலாட்டம் பண்ணுகிறவர்கள் இருப்பார்கள். தீமையான வார்த்தைகளை பேசுவது, தீமை செய்வது, எப்பொழுதும் தீமையால் நிறைந்திருக்கும் இருதயம் உடையவர்கள் எப்பொழுதும் தீமையே செய்வார்கள். மற்றவர்களை கேவலமாய் பேசுகிறவர்கள், அவமானமாய் பேசுகிறவர்கள் எப்பொழுதும் அழிவையே உண்டு பண்ணுவார்கள். அவர்கள் செயல்கள் ஆக்கப்பூர்வமாய் இருக்காது. பிறரை பரியாசம் பண்ணுகிறவர்கள், கேவலமாய் பேசுகிறவர்கள், அவமதிக்கிறவர்களின் செயல்கள் அழிவை உண்டு பண்ணும். அவர்கள் செயல்கள் ஒருபோதும் நன்மையை உண்டு பண்ணாது. இதை புரிந்து கொண்டு நாம் நடக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களை நம்பி எந்த காரியத்தையும் கொடுக்க கூடாது, அது நடக்காது.
இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.